வணக்கத்துடன் பெப்பர் அண்ட் சால்ட் தமிழ் சொந்தங்களே, நான் உங்கள் இன்பா. தமிழ்நாட்டில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளில் சில கட்சிகள் தமிழ் தேசியத்தை மையப்படுத்தி கருத்துக்களை பதிவிட்டுதான் தங்களுக்கான முகங்களை பெற்றிருக்கிறார்கள். அப்படி தங்களுக்கான முகங்களை பெற்றிருக்கக்கூடிய கட்சிகளில் நாம் பட்டியலிட்டால் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம், திராவிட முன்னேற்றக் கழகம், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம், அதுபோல விடுதலை சிறுத்தைகள் கட்சி, நாம் தமிழர் இயக்கம் என்று ஒரு பெரிய பட்டியல் இருக்கிறது. இவர்கள் அனைத்துமே தமிழ் தேசியத்தை மையப்படுத்தி அல்லது தமிழர் தாயகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழர்களை மையப்படுத்தி அவர்களுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுக்கிறோம் என்பதை முன்னிலைப்படுத்தி பயணித்து அதன் மூலம் தங்களுக்கான வாக்கு வங்கிகளை பெருக்கிக் கொண்ட கட்சி கட்சிகள். ஒரு கட்டத்தில் இந்த கட்சிகள் தங்களுடைய முகங்களை மாற்றத் தொடங்கின. அதுவும் ரெண்டாயிரத்தி ஒன்பதற்கு பின்பு பல கட்சிகள் தங்களுடைய சுயரூபத்தை காட்டத் தொடங்கியது. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தமிழர்களுக்கு எதிராக நடந்த அந்த அழிப்பில் தமிழர்கள் அழிய வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் உறுதியாக இருந்த கட்சி என்று குற்றஞ்சாட்டப்பட்ட காங்கிரஸ் பேரியக்கத்தோடு விடுதலை சிறுத்தைகள் கட்சி கூட்டணி அமைத்து தேர்தல் களங்களில் நின்ற பொழுது அவர்களுடைய அந்த தமிழர் தாயகத்தை மையப்படுத்திய ஈடுபாட்டின் மீது ஒரு கேள்வி எழும்பியது, விமர்சனங்களும் எழும்பின. ஒரு சிறிது காலமாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியை பொறுத்தமட்டில் அவர்கள் தமிழர் தாயகத்தை மையப்படுத்திய அரசியல் களங்களை எதையும் முன்னிலைப்படுத்தி கருத்துகள் பதிவிடாமல் மௌனமாகவே இருந்தார்கள். அதற்கு வேறு பல காரணங்களும் சொல்லப்படுகின்றன. குறிப்பாக நாம் தமிழர் இயக்கத்தை சார்ந்தவர்கள் தமிழ் தேசியம் என்கின்ற அடிப்படையில் தேசிய தலைவரையும் தேசிய தலைவர் சார்ந்த அந்த களங்களையும் முன்னிலைப்படுத்தி கொண்டு தங்களை அவர்கள் அடையாளப்படுத்த விளைந்ததின் பயனாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி அமைதி காத்து விட்டது என்ற ஒரு செய்தியும் உண்டு. தற்பொழுது விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆவடியில் நடத்திய ஒரு கூட்டத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பரபரப்பு, அதில் அவர்கள் செய்திருக்கக்கூடிய விடயம், இவைகளை மையப்படுத்தி தான் இந்த காணொலியில் கருத்துக்களை பதிவிடலாம் என்று நான் நினைக்கின்றேன். நெடுங்காலமாக ஒரு விடயம் பேசப்படுகின்றன. தேசிய தலைவர் இருக்கிறார் இல்லை என்கின்ற விடயம். பெரும்பாலான தமிழ்ச் சொந்தங்கள் தேசிய தலைவர் இருக்கிறார் என்கின்ற நம்பிக்கையில் இருக்கிறார்கள். அதற்கு காரணம் ஐயா பழ நெடுமாறன் அவர்களும் மற்றும் ஒரு சிலர் எடுத்து வைத்த கருத்துகள். அவர்கள் பொய்யை சொல்லியிருக்கக்கூடிய வாய்ப்பில்லை என்கின்ற அடிப்படையில் தேசிய தலைவர் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்ற நம்பிக்கையில் பயணிக்கக்கூடியவர்கள் பெரும்பாலானவர்கள் இருக்கிறார்கள். அதுபோல தமிழக அரசியல் களத்தை எடுத்துக்கொண்டால் அங்கு தேசிய தலைவருக்கு வீர வணக்கம் செலுத்துவதோ அல்லது அவருக்கு மெழுகுவர்த்தி கொளுத்துவதோ இங்கு நடைபெறாத ஒரு களமாக இருந்தது. காரணம், பெரும்பாலானவர்கள் மனதில் தேசிய தலைவர் இருப்பதற்கான ஒரு நம்பிக்கை இருக்கிறது என்ற அடிப்படை தான்.
அவர் இருந்தார் தலைவர், இல்லை என்றால் இறைவர் என்கின்ற ஒரு களத்தில் பயணிக்கக்கூடிய களம். ஆனால் ஆவடியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் தியாகங்களை நினைவு கூறக்கூடிய நாள் நடைபெறுகிறது. அந்த அந்த நிகழ்வில் தேசிய தலைவருடைய படத்தை வைத்து அதற்கு மாலை போட்டு அவருக்கு ஒரு மெழுகுவர்த்தி கொளுத்தக்கூடிய களம் என்று கூட எடுத்துக்கொள்ளலாம். அவர் இல்லை என்பதை பறைசாற்றுவதற்கான ஒரு களத்தை எடுப்பதற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர்கள் எடுத்திருக்கக்கூடிய முயற்சி என்பதாகத்தான் அதை பார்க்க முடிகின்றது. எனவே அவர்கள் மாலை அணிவித்து அதற்கு ஒரு வீர வணக்கம் செலுத்துவதற்கான களத்தை தேசிய தலைவருக்கு எடுக்கிறார்கள். அப்பொழுது மேடை ஏறிய ஒரு பெண், தேசிய தலைவர் உயிரோடு தான் இருக்கிறார், நீங்கள் எதற்காக மாலை அணிவித்து இப்படி ஒரு நிகழ்வை நீங்கள் நடத்த வேண்டும் என்று கொதித்து எழும்புகிறார். உடனடியாக அங்கு இருக்கக்கூடிய அந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர்கள் அந்த பெண்ணை தாக்கி அவரை வெளியே அனுப்புகிறார்கள். வெளியே அனுப்பிய அந்த பெண்ணை காவல்துறை கைது செய்து அல்லது அழைத்து கொண்டு செல்கிறது. அந்த பெண் யார், என்ன, எதற்காக அப்படி அவர் குரல் எழுப்பினார் போன்ற விடயங்களை குறித்த செய்திகள் தெளிவாக தெரியவில்லை. ஆனால் இங்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் எடுத்திருக்கக்கூடிய அந்த பயணம் அல்லது அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய அந்த புது ரூட் என்று கூட ஆங்கிலத்தில் சொல்லலாம், அவர்களுடைய பயணம் ஏதோ ஒரு நெருடலை கொடுக்கக்கூடியதாக இருக்கின்றது. அவர்களை பொறுத்த மட்டில் தேசிய தலைவர் இல்லை என்பது அவர்களுடைய எண்ணமாக இருக்கலாம். அப்படிப்பட்ட எண்ணத்தை அவர்கள் கொண்டிருந்தால் அதனை அவர்கள் வெளிக்காட்ட வேண்டிய தேவையில்லை. காரணம், பெரும்பாலானவர்கள் தேசிய தலைவர் இருக்கிறார் என்கின்ற நம்பிக்கையில் பயணிக்கக்கூடியவர்கள் பெரும்பாலானவர்கள் இருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் தமிழ் தேசியத்தை நேசிக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். தமிழர்கள் என்கின்ற உணர்வில் மேலோங்கியவர்களாக இருந்திருக்கிறார்கள். எனவே இவர்கள் இந்த நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கிறார்கள். நாம் ஏன் இவர்களை காயப்படுத்த வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர்கள் அமைதியாக போயிருக்க வேண்டும். ஆனால் இவர்கள் கடந்த வருடமே தேசிய தலைவருக்கு வீர வணக்கம் செலுத்துவதற்கான முயற்சிகளை எடுத்தார்கள் என்கின்ற விடயம் அப்பொழுதே பரபரப்பாக பேசப்பட்டது. இப்பொழுது அதை அவர்கள் நிறைவேற்றி தேசிய தலைவர் இல்லை என்பதை பறைசாற்றுவதற்கான ஒரு களத்தை எடுத்திருக்கிறார்கள் என்பதாகத்தான் பார்க்க முடிகின்றது. அப்படி என்றால் ஒட்டுமொத்தமாக தமிழினத்தின் அழிவிற்கு காரணமாக இருந்த காங்கிரசோடு அவர்கள் கைகோர்த்ததும், அந்த கட்சிகளோடு அவர்கள் இணக்கம் காட்டி பயணிப்பதும், ஒரு தமிழர்களுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டில் அவர்கள் வேகமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதாகத்தான் கணிக்க முடிகிறது. இப்பொழுது நாம் அதைத்தான் நினைக்க முடிகின்றது. இந்த சூழலில் ஒரு பெண் வந்து குறிப்பிடுகின்றார், தேசிய தலைவர் உயிரோடு இருக்கிறார் என்று ஒரு பெண் குறிப்பிடுகிறார் என்றால் இவர்கள் அமைதிப்படுத்தி அந்த பெண்ணை அனுப்பியிருக்க வேண்டும். காரணம், ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு உணர்வுகள் இருக்கிறது. இவர்கள் இல்லை என்று சொல்கின்ற பொழுது இன்னொரு பெண் இருக்கு என்று சொல்வதற்கான உரிமை அவளுக்கு இருக்கிறது. அது கருத்தியல்.
ஆனால் இவர்கள் அந்த பெண்ணை தாக்க வேண்டிய ஒரு நடவடிக்கை ஏன் எடுக்க வேண்டும் என்கின்ற கேள்வி எழும்புகின்றது. இந்த கேள்வி எழும்புகின்ற பொழுதுதான் இவர்கள் மீது நமக்கு பல சந்தேகங்கள் எழும்புகின்றன. யாரோ இயக்கிய ஒரு களத்தை கையில் எடுத்துக்கொண்டு தமிழகத்தில் தேசிய தலைவர் இல்லை என்கின்ற விடயத்தை உறுதிப்படுத்த வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர்கள் இதுபோன்ற நடவடிக்கைகளை கையில் எடுத்துக்கொண்டு பயணிக்கிறார்களா என்கின்ற கேள்விகள் எழும்புகின்றன. அல்லது அதுதான் இப்பொழுது பிரதான கேள்வியாக இருக்கின்றது. அப்படியென்றால் இதுகாரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர்கள் தமிழ் தேசிய உணர்வை மையப்படுத்தி பேசியதும் நாங்கள் தமிழ் தேசியத்திற்காக நிற்கிறோம் என்று அடையாளப்படுத்தியதும் எல்லாமே ஒரு நாடகத்தின் உச்சமா என்கின்ற கேள்வியை பலர் எழுப்ப தொடங்கி இருக்கின்றார்கள். ஒவ்வொரு சூழலிலும் வாக்கு வங்கிகளை மையப்படுத்தி தான் அவர்களுடைய பயணம் இருந்திருக்கிறதா, அல்லது தமிழ் உணர்வு என்று பேசக்கூடிய களத்தில் அவர்கள் உண்மையாக இருந்திருக்கிறார்களா என்கின்ற பல கேள்விகள் எழும்பிக் கொண்டு இருக்கின்றன. ஆவடியில் நடந்த இந்த சம்பவம் எதனால் நடந்தது? ஏன் அந்த பெண் தாக்கப்பட்டாள்? அதன் பின்னணியில் இருக்கக்கூடிய விடயங்கள் என்ன? இவைகள் மையப்படுத்திய செய்திகளை தொல் திருமாவளவன் அவர்கள் வெளியிட்டிருந்திருக்கலாம். இப்படி ஒரு நிகழ்வு நடந்தது, இந்த நிகழ்வில் இந்த பெண் தவறுதலான ஒரு நடவடிக்கைகளை எடுத்தார், அதனால் அவரை அங்கிருந்து அப்புறப்படுத்தினார்கள் என்ற ஒரு கருத்தியலாவது அல்லது ஒரு செய்தியாவது அவர் வெளியிட்டிருக்கலாம். ஆனால் அது ஊடகங்கள் தான் அந்த செய்திகளை வெளிப்படுத்தி இருக்கின்றன. அப்படி என்றால் தற்பொழுது உள்ள சூழலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தேசிய தலைவர் இல்லை என்பதை விரைவாக எடுத்துக்கொண்டு மக்களிடம் சேர்ப்பதற்கு முயற்சி செய்கிறதா? பலருடைய நம்பிக்கைகளை சிதைப்பதற்கான களத்தை விடுதலை சிறுத்தைகள் கட்சி எடுக்கிறதா என்கின்ற கேள்விகள்தான் இப்பொழுது பிரதானமாக எழும்பியிருக்கிறது. காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.